வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பா பட்டத்தில் நடவு செய்யக்கூடிய 10 நெல் ரகங்களை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது சம்பா பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி ஆவணி மாதங்களில் நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பட்டம்னு சொல்லுவாங்க. ஆடி பட்டம் தேடி விதை தேடி விதைத்தால் கோடி நன்மைன்னு சொல்லிட்டு பழமொழியே இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தாங்க இந்த பட்டம் இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த சம்பா பட்டத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பட்டத்தில் நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான லாபமும் அதிகப்படியான மகசூலும் கிடைக்கும். இந்த இரண்டுக்காக தான் நம்ம விவசாயிகள் ரொம்பவே போராட்டம். அதற்கான சூப்பரான பட்டம் தான் இந்த ஆடி பட்டம்னு சொல்லக்கூடியது. பத்தாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 43ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஒரு நெல் கதிரில் 180லேருந்து 250 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6000 கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பா நவரை குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்ட வளர்ச்சி உடையதாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயிலிருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நெல் ரகத்தோட இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா IR20ன்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்தை இனக்கலப்பு பண்ணி தாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகத்தின் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாயாத திறனை பெற்றிருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா காட்டு மழைக்கு இந்த நெல் ரகம் சாயாது. இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1982ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். ஒன்பதாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 46ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஒரு நெல் கதிரில் 150 முதல் 220 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா 6170 கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பா நவரை குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சியாக தான் இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1400 ரூபாயும் அதிகபட்சமா நீங்க 2000 ரூபாய் வரைக்குமே எடுக்கலாம். இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 38 கோ 45 இந்த ரெண்டு நெல் ரகத்தை இனக்கலப்பு பண்ணி தாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகத்தோட சாயம் திறன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சாயறதில்லை. இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 2002ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளையுறு சுருட்டு புகையான குருத்து பூச்சி இலையுறு அழுகலுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம்.
நம்மளுக்கு எட்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவானி கோ 63ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள்லேருந்து ஒரு 125 நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200லேருந்து 250 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா 7100 கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1400 ரூபாயிலிருந்து ஒரு 2100 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். இந்த நெல் ரகத்தோட இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்டா அண்ட் BBI 76ன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நெல் ரகத்தை இனக்கலப்பு செஞ்சிருந்தாங்க. இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகம் சாயும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சாயும் திறன் மிகவும் குறைவு. தாராளமாக நீங்க சம்பா பட்டத்தில் பயிர் பண்ணலாம். இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1978ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம். இதனோட சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல், இலை குருத்து பூச்சிக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. ஏழாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரித்திகா 506ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் மக்கள் மத்தியில் ரொம்பவே பேசி கொண்டு இருக்கிற ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. இந்த நெல் ரகத்தோட நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா 45 மூட்டையிலிருந்து 50 மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். சம்பா பட்டம், பின் சம்பா பட்டம் இருக்குது. இந்த நெல் ரகம் நவரை குருவைக்கும் இந்த நெல் ரகம் சாகுபடி செய்யலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குலத்தை வளர்ச்சியாக தான் இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1500 ரூபாயும் அதிகபட்சமா நீங்க 2100 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் இனக்கலப்பு கிடையாது. திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்க வயல்ல சாயவே சாயாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். ஆண்டு வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், குருத்து பூச்சி, தத்து பூச்சி, மாவு பூச்சிக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். ஆறாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 404 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 125 நாள்ல இருந்து ஒரு 130 நாட்குள்ள அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு நெல் ரகங்க. ஒரு நெல்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா 45 மூட்டையிலிருந்து 50 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரி இந்த பட்டத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்க நடவு செய்யலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 1500 ரூபாய், அதிகபட்சமா நீங்க 2000 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். இந்த நெல் ரகத்தோட இனக்கலப்பும் கிடையாது. திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தின் திறன் பார்த்தீங்கன்னா சாயாத திறனை பெற்றிருக்கிறதுங்க. இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், குருத்து பூச்சி, தத்து பூச்சி, மாவு பூச்சிக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் கூட சொல்லலாம். வைரஸ் நோய்க்கும் இந்த நெல் ரகம் தாங்கி வளரக்கூடியது மகேந்திரா MPR 404 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சௌபாகியா கோல்டு. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் மிகவும் சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 280 நெல்மணி வரைக்குமே காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலேருந்து 45 மூட்டை வரைக்குமே நீங்கள் அறுவடை செய்யலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை, சொர்ண வரைக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமாக நீங்கள் 2300 ரூபாய் வரைக்குமே விற்கலாம். இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மேம்பட்ட நெல் வகையில சார்ந்தது இதுவும் ஒரு நெல் ரகங்க. திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் மழைக்கும் காற்றுக்கும் சாயவது மிகவும் குறைவுன்னு தான் சொல்லலாம். ஸோ ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும். வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கிடைக்கலங்க. ஸோ சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான குருத்து பூச்சி, மாவு பூச்சி, தத்து பூச்சி, வைரஸ் நோய்க்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா சௌபாகியா கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். நான்காவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்மணி CR 1009 sub 1 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 நாள்லேருந்து 160 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் வகையை சார்ந்தது. கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280லேருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 40 மூட்டையிலேருந்து 45 மூட்டை வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாவுக்கு மட்டும்தான் இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யணும். உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா CR 1009 புதுப்பிக்கப்பட்டது. அதுல இருந்து இந்த நெல் ரகத்தை புதுப்பிக்கப்பட்ட நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சாயமான்னு கேட்டீங்கன்னா சாயறது ரொம்பவே குறைவு. 10 நாள் தண்ணியில மூழ்கி இருந்தாலும் இந்த நெல் ரகம் ஒண்ணுமே ஆகாது. இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், குருத்து பூச்சி, தத்து பூச்சி, மாவு பூச்சி மற்றும் வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 44ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 நாள்லேருந்து ஒரு 160 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடுத்தர நீளமான நெல் ரகம் தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280லேருந்து 300 நெல்மணிகளுக்குமே காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரி 45 மூட்டையிலிருந்து 50 மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமாக நீங்க 2200 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா OR 1128 71ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை 3 நெல் ரகத்தை இனக்கலப்பு பண்ணி தாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகம் சாயாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம்.
இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரையாளர்கள் புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளப்பொன்னி. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 நாள்லேருந்து ஒரு 155 நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மிகவும் சன்ன நெல் ரகங்க. ஒரு நெல்கதிரில் 280லேருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 25 மூட்டையிலேருந்து 30 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் சூட்டபுளாக இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. குறைஞ்சபட்சம் 1800 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக உங்களுக்கு 2800 ரூபாய் வரைக்கும் 3000 ரூபாய் வரைக்கும் கூட விற்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளாக விவசாயிகள் இந்த நெல் ரகத்தை தான் கண்டுபிடிச்சிருக்க விவசாயம் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இதனோட கலப்பு எதுவும் தெரியல நம்மளுக்கு. திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயா திறன் மிகவும் குறைவுன்னு தான் சொல்லலாம். ஸோ சாயமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாய வாய்ப்பு இருக்குது, சாயாவும் நிற்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்குங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலசுருட்டு, புகையான், குருத்துப்பூச்சி, மாவுப்பூச்சி, தத்துப்பூச்சி, வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. முதலாவது என்ன நெல் ரகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா பொன்னி பாபாட்லான்னு சொல்லக்கூடிய பிபிடின்னு சொல்லக்கூடிய 5204ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 நாள்லேருந்து ஒரு 155 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஒரு நெல் கதிரில் 250லேருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 மூட்டையிலேருந்து 40 மூட்டை வரைக்கும் மகசூல் இருக்கும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1600 ரூபாயும் அதிகபட்சமாக உங்களுக்கு 2000 ரூபாய் வரைக்குமே விலை போகுங்க. இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா GEP 24 TN1 மற்றும் மசூரி இந்த நெல் ரகத்தை இனக்கலப்பு செஞ்சுதாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகத்தை திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புயல் மற்றும் காற்று மழைக்கு சாயாத ஒரு நெல் ரகங்க. ஸோ இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1970ஆம் ஆண்டு ஆந்திராவில் வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், குருத்து பூச்சி, மாவு பூச்சி, தத்து பூச்சி, வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திரா பொன்னின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூடியூப் சேனலில் டெய்லி உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கான WhatsApp link, Facebook link, Twitter link, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம வாட்ஸ்அப் குரூப்பை ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, டெய்லி நம்ம போஸ்ட்டாக போடுவோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டாடா.